தேனாண்டாள் பிலிம்ஸ் வெளியீட்டில் தெய்வா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் மாடர்ன் கொடை விழா வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மேஷராசிக்காரர்களுக்கு 12ஆம் வீட்டிலே எது 29ஆம் தேதி யார் வரார்? The don mister Shani is coming. ஹுக்கும் tiger கா ஹுக்கும். இதெல்லாம் சனி இருக்கிறார். 29ஆம் தேதி வரப்போகிறார். சனி மார்ச் 29 வந்துருவார். அப்ப ஏப்ரல் 1க்கு அப்புறம் எடுத்தோட இவ்வளவு பெரிய லெவல் போக முடியாது. தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. கற்பனைகளில் மனம் செலுத்தாதீர்கள். உலகத்திலேயே ரொம்ப சந்தோஷமான மனிதன் யாருன்னா கடன் இல்லாத மனிதன். அந்த கடன் உங்களுக்கு ஒழிய போகுது. ரிஷபராசிக்காரர்களுக்கு இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். உங்களுக்கு என்ன ஆகிறார்? ரெண்டுல இருந்து அவர் செட்டில்மெண்ட் ப்ராசஸ்லாம் முடிச்சுட்டு போவார். ஏன்னா ரொம்ப நாளா அவர் வந்து தர வேண்டியதெல்லாம் தரவே இல்லை. ராசியில சூரியன் இருக்கும் பொழுது, அதுவும் உச்சம் பெற்ற சூரியன் இருக்கும் பொழுது, மேஷத்துல சூரியன் உச்சமடையும் போது அதை தான் நம்ம வந்து பதிலுக்கு பண்ணாங்கன்னா நமக்கு நிம்மதி போயிடும். அப்போ மேஷராசிக்காரர்கள் ஒரு விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். என்ன அப்படின்னா, உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மார்ச் மாத பலன்களுக்கு நீங்கள் அளித்த ஏகோபித்த ஆதரவை கண்டு வியந்தேன். உண்மையில் சொல்லப்போனால் காலையில் 8 மணிக்கு நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி உங்களுடைய வரவேற்பறையில் பெரிய டிவி வச்சு பாருங்கள். என்னுடைய மீண்டும் ஒரு அட்வைஸாக சொல்கிறேன். அவ்வகையிலே ஏப்ரல் மாத பலன்கள் முன்கூட்டியே சொல்கிறது. ஸோ இந்த மாதத்துலேருந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே சொல்லிடலாம். 17ஆம் தேதி ஆகப்பட்ட இன்று கூட்டுத்தொகை 8 செவ்வாய் இன்றிலிருந்து ஆரம்பித்து 29ஆம் தேதிக்குள்ளே முடிச்சிடலாம். 29ஆம் தேதி யார் வரார்? The don mister Shani he's coming to Meenam. sani peyarchi வருகிறது. அன்றைய தினத்துக்குள்ளே உங்களுக்கு ஏப்ரல் மாதம் பலன்கள் எல்லாம் தெரிஞ்சிடும். ஸோ ஏப்ரல் மாதத்தில் ஒரு சிறப்பு இருக்குது. ஏப்ரல் மாதத்தில் ஓரர்த்த ஜாமத்தில் என் ஜன்னல். குருஜி இப்போதான் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளேயே வா. ஏன்னா அவ்வளோ ரொமான்டிக்காக ஆரம்பிக்க போகுது மே மாதம். உலகத்தில் யாருக்கு இந்த மாதம் சூப்பரோ இல்லையோ, உங்களுக்கு இந்த மாதம் சூப்பர். அட போங்க சார், நீங்கள் இதே தான் எல்லாருக்கும் சொல்லுவீங்க, நீங்கள் இதே தான் ரிஷபத்துக்கும் சொல்லுவீங்க, எல்லாத்துக்கும். எனக்கு தெரியும் சார், உங்கள் பதிவு எல்லாமே நான் பார்த்துருக்கேன். நீங்கள் பாசிட்டிவாக தான். நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறீங்கன்னா, மேலே டைட்டில் பாருங்கள், தயவு செஞ்சு என்னோட ரெக்வஸ்ட்டு, சனி பயிற்சியா, குரு பயிற்சியா, ராகு கேது பயிற்சியா, இல்லை வந்து இப்போ மாத பலன்களா பார்த்துட்டு பண்ணுங்க. நீங்கள் மேஷம்னு உள்ளே வந்துடுறீங்க. இப்போ தான் சனிக்கு எப்படி சொன்னீங்க, குருவுக்கு இப்படி சொன்னீங்க அப்படிங்கிறீங்க. இங்கே பாருங்க, சனினா வேற, குருனா வேற, ராகு கேதுனா வேற, மாதாந்திர பலன்கள்னா வேற. எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்காதீங்க. இது மாத டார்கெட், இது வருஷ டார்கெட்டுக்குள்ளே அப்ளை பண்ணக்கூடாது. வருஷ டார்கெட் அது மாதத்துக்குள்ளே அப்ளை பண்ணக்கூடாது. அது மாதிரி முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதத்தோட இந்த பதிவு முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இதுக்கப்புறம் வேலை கிடையாது. மேஷராசிக்காரங்க இந்த மாதம் என்ன செய்யணும் அதை மட்டும் பாருங்க.
ஸோ அப்போது மேஷராசிக்காரர்களுக்கு 12ஆம் வீட்டிலே, எது 12ஆம் வீடுங்கிறது அயன சயனஸ்தானம். ஒரு மனிதன் அதிகபட்ச சந்தோஷமா இருக்கிற இடமே அந்த அயன சயனஸ்தானம் தான். நிம்மதியான உறக்கம், இல்வாழ்க்கை, தாம்பத்தியம் போன்ற விஷயங்கள்லாம் அந்த 12ஆம் வீடு. சார் 12ன்னா விரயம்பாங்களே, அதுவும் சொல்லுவாங்க, இதுவும் சொல்லுவாங்க. 12ங்கிறது ஞானம், அதுவும் சொல்லுவாங்க. பூ பூன்னு சொல்லலாம், இப்படியும் சொல்லலாம். அப்படிங்கிற மாதிரி 12ஆம் வீட்டில் இத்தனை விஷயங்கள். இதில் யார் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி இருக்கிறார். 29ஆம் தேதி வரப்போகிறார் சனி. மார்ச் 29 வந்துடுவார். அப்போ ஏப்ரல் 1க்கு அப்புறம் சனி வந்து விடுகிறார். சூரிய பகவான் இருக்கிறார், அவரோட சேர்ந்து புதன் இருக்கிறார், சுக்கர் உச்சம் பெற்ற சுக்கிரன் இருக்கிறார், ராகு இருக்க, எல்லாரும் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. அப்போ 5 கிரகம் வருதே குருஜி. ஆமாம், 5 கிரகங்கள் சேர்க்கை தான் இப்போ எல்லா இடத்துலையும் அதிரடியாக போயிட்டு இருக்கு. 5 கிரக சேர்க்கை. ஆனால் ஏப்ரலில் 5 கிரகத்தில் ஒரு கிரகம் நவுந்துரும். யார்? சூரியன் மேஷத்தில் உச்சமடைவார். சூரியன் மேஷத்தில் உச்சமடைகிறது தான் நம்ம வருஷப்பிறப்புன்னு சொல்கிறோம். சூரியனுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டுமே ஒவ்வொரு பண்டிகைகளாக கருதப்படுகிறது. கடகத்தில் வரும்போது அது ஆடி மாசம்னு சொல்கிறோம், கன்னியில் வரும்போது புரட்டாசி மாசம்னு சொல்கிறோம், மகரத்தில் வரும்போது தை மாசம்னு சொல்கிறோம். அந்த மாதிரி மேஷத்தில் சூரியன் உச்சமடையும் போது அதை தான் நம்ம வந்து சித்திரை மாதம் என்று சொல்லுகிறோம். அப்போ இந்த மேஷத்தில் சூரியன் உச்சமடைய போகிறார் ஏப்ரல் மாதம். ஸோ முதல்ல 12 முடிச்சிருவோம். இந்த 12ல இத்தனை கிரகங்கள் இருக்கு மாதத்தின் துவக்கத்தில். இத்தனை கிரகங்களும் சேர்ந்து 6ஆம் இடத்தை பார்க்கின்றன. ஃபர்ஸ்ட் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, 12ங்கிறது சந்தோஷம். நான் சொன்னேன் அயன சயனஸ்தானம். அங்கே இத்தனை பேர் இருக்கும்போது மனசெல்லாம் ஜாலி, சந்தோஷம், மகிழ்ச்சி. என்ன மகிழ்ச்சி? இல்வாழ்க்கையில் சந்தோஷம் போன்ற விஷயங்கள் தான். இருந்தாலும் அந்த தூக்கத்தில் இத்தனை பேர் இருக்கும்போது தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய இமேஜினரி ஃபியர்ஸ்னு சொல்லுவாங்க. இமேஜினரி ஃபியர்ஸ் அதெல்லாம் ஸ்டார்ட் ஆகுது இந்த 12ஆம் வீட்டில். இந்த ஒரு மாதம் உங்களை போட்டு டிப்ரெஷன், இமேஜினரி ஃபியர்ஸ். ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே அது இப்படி நடந்துருமா அப்படி நடந்துருமா அப்படின்னு நம்ம கற்பனை. நம்ம வந்து நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது, ஒரே பாட்டில் பெரிய ஆளாயிருவோமா? இப்போதான் நம்ம டீ கடை வச்சோம், அதுக்குள்ளே ஹோட்டல் கடை வச்சு ஹோட்டல் லாட்ஜ் வச்சு கட்டிடணும். எந்த ஒரு தொழிலுமே எடுத்தோடனே இவ்வளோ பெரிய லெவல் போக முடியாது. தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. கற்பனைகளில் மனம் செலுத்தாதீர்கள். கனவு வேறு, கற்பனை வேறு. மேஷராசிக்காரர்கள் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். 12ஆம் வீட்டை டிஸ்டர்ப் பண்ணுது. அப்துல் கலாம் சொன்ன மாதிரி தான், எது உன்னை உறங்க விடாமல் செய்கிறதோ அதுதான் கனவு. கனவெல்லாம் கனவல்ல. அப்போ 12ஆம் வீட்டில் இத்தனை பேர் வரும்பொழுது உங்களுக்கு தேவையில்லாத கற்பனைகளை உருவாக்குகிறார். கனவுக்குண்டு கற்பனை கல்ல அப்படின்னு ஒரு பாட்டு கூட வரும். கனவுக்குண்டு கற்பனை கல்ல. கற்பனை வேற. கற்பனையில் நம்ம வந்து பெரிய கோடீஸ்வரனா அதெல்லாம் வேண்டாம். நிஜத்தில் ஒரு 1000 ரூபா சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டம். அதை நீங்கள் நிஜ வாழ்க்கைக்கு வரணும். இந்த 12ஆம் வீட்டில் இப்படி இருக்கும்போது அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும், இவ்வளோ பணம் வருது அவ்வளோ பணம் வருது, இது வந்தால் அப்படியே ஜெயிச்சிடலாம், வானத்தை வளைச்சிடலாம் போன்ற கற்பனைகள்லாம் வரும். அதெல்லாம் வேண்டாம். ரியலாக இன்னைக்கு நாள் கடை ஓடுச்சுன்னா, இன்னைக்கு ஒரு 2000 கிடச்சதுன்னா இதுதான் வருமானம், இதுதான் நிரந்தர வருமானம். அதை விட்டுட்டு நம்ம வந்து கூரை மேலே ஏறி கோழி பிடிக்க முடியல, கோபுரம் ஏறி வைகுந்தம் போன கதை தான். 12ஆம் வீட்டில் இத்தனை பேர் இருக்கும்பொழுது அனாவசிய கற்பனைகள் வரும். அதுதான், அதை விட்டுருங்க, அதை நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கோங்க. செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் இருந்தால் அதெல்லாம் சரியாயிடும். ஒரே ஜாலி தான், செமையாக ஜாலியாக ஃபன்னாக என்ஜாய் பண்ண போகிறீங்க. 12ங்கிறது என்ன அப்படின்னா, மனைவியோடு சேர்ந்து சந்தோஷமாக வெளியே போகிறது, சுற்றுலா போகிறது மாதிரிலாம், இல்வாழ்க்கையில் மகிழ்ச்சி போன்றதெல்லாம். முதல்வன் படத்தில் வர மாதிரி அழகாக நீங்கள் மருதாணிலாம் வச்சுக்கிட்டு உப்பு கருவாடு அதெல்லாம் பண்ணுவீங்க. ஸோ வாழ்க்கையை மகிழ்ந்து கொண்டாடுங்கள். அப்போ 12ஆம் வீட்டிலிருந்து 6ஆம் இடத்தை பார்க்கிறார். இத்தனை கிரகங்கள் 6ஆம் இடத்தை பார்க்கிறது. நான் சொல்லும் போது உங்களுக்கு ஜாலியாக இருக்கும், என் கூட டிராவல் பண்ணுங்க, அப்போ தான் அதில் சொல்கிறதோட அர்த்தம் புரியும். அவசரத்தில் நீங்கள் இலையை தின்றுவிட்டு ருசி இல்லை என்கிறீர்கள். நான் இன்னும் பரிமாறவே இல்லை. 12ஆம் வீட்டிலிருந்து 6ஆம் வீட்டை பார்க்கிறார். 6ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது என்ன நடக்கிறது என்றால், 6ங்கிறது வேலை. வேலையே இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். இந்த ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் நான் புதுசாக ஒரு ஒர்க்கு போகலான் இருக்கேன், நான் இது பண்ணலான் இருக்கேன், அது பண்ணலான் இருக்கேன் போன கற்பனைகள், அது எல்லாத்தையும் கனவுக்கான வடிவமாக கொடுத்து நீங்கள் அதை நோக்கி ஒர்க் பண்ண ஆரம்பிப்பீங்க. இந்த 6ஆம் இடம். 6ஆம் இடம் என்பது ரண ருண ரோக சத்துருஸ்தானம், வியாதி, கடன், கஷ்டம், இது எல்லாத்தையும் இத்தனை கிரகங்கள் பார்க்கும்போது அவங்கவுங்க அவங்கவுங்க ஸ்டைலில் சரி பண்ணுவாங்க. சனி ஒரு ஸ்டைலில் சரி பண்ணுவார். ஏய் யாரா எங்கள் பெரிய ஆளு, வா நீ தான் பெரிய ஆளா அப்படி சால்வ் பண்ணுவார் சனி. சூரியன் ஒரு ஸ்டைலில் சால்வ் பண்ணுவார். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் சால்வ் பண்ணுவாங்க. மொத்தத்தில் நமக்கு நம்மளை விட்டு உடம்பு சரியானா போதும், நம்மளோட கடன் ஒழிஞ்சா போதும், நம்மளுடைய பிரச்சனைகள் இல்லாமல் போதும். உலகத்திலே ரொம்ப சந்தோஷமான மனிதர் யார் என்றால் கடன் இல்லாத மனிதர். என்னோட இஎம்ஐ எல்லாம் க்ளோஸ் ஆக போகுதுன்னு பேங்க்லேருந்து ஃபோன் வரும்போது தான் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். எல்லார்ட்டையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்தேன். இப்போ தான் ஃபோன் வந்தது, சார் டாப்அப் வேணால் பண்ணிக்கிறீங்களா? ஐயா சாமி என்ன உடுப்பா, இனி சார் கிரெடிட், ஐயோ வேணாம்பா. உலகத்திலேயே ரொம்ப சந்தோஷமான மனிதன் யாருன்னா கடன் இல்லாத மனிதன். அந்த கடன் உங்களுக்கு ஒழிய போகுது, அல்லது கடன் ஒழியறதுக்கான ரூட்டு கிடைக்க போகுது. ஒரு விஷயம் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, கடன் எப்போ ஒழியும்னா கடனை அடைக்கணும்னு நீங்கள் நினைக்கும் போது தான் அது ஒழியும். அது வரைக்கும் அது ஒழியாது. ஸோ அப்போது நிறைய பேர் மினிமம் அமௌண்ட் டியூ கட்டியே வாழ்ந்துட்டு இருக்கான். அந்த 12ஆம் வீட்டிலிருந்து 6ஆம் இடத்தை பார்க்கிறார். குரு பகவான் எங்கே டிராவல் பண்றார்? ரிஷபத்திலே இருக்கிறார். ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு பொன்னான பலன்களை, பொன்னார் மேனியனே புலித்தோலை அணிந்தவனே. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் ஒரு பேச்சாளர். இப்போ நீங்கள் இந்த ட்ரெண்டில் பாகவதம் மாதிரி கொண்டு போக சொன்னீங்கனாலும் நான் கொண்டு போகிறேன். நமக்குன்னு ஒரு ஐடென்டிஃபிகேஷன் இருக்குது. நீங்கள் நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லும் பொழுது, இப்படி சொல்கிறீங்க, அப்படி சொல்கிறீங்க, ஜாலியாக சொல்கிறீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே ஈஸியாக எடுத்துக்கிட்டாதான் உங்கள் மனசில் நிற்குங்கிறது தான் என்னோட ஸ்டைல். அது புரிஞ்சுக்கோங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அதே நேரத்தில் ராசிநாதன் செவ்வாய் வக்கரமாகி மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். இது ஒரு பிரச்சனை. ராசிநாதன் வக்கரம் இருந்தாலும் அவன் 8 கூடியன் வக்கரம்னு ஒரு ராஜயோகம்னு வச்சுக்கலாம். இருந்தாலும் ராசிநாதன் வக்கரமாகதால் இந்த மாதம் ஃபுல்லாக ஹெல்த் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் எத்தனை நாள் இருக்கும்? ஏப்ரல் 10 வரைக்கும் இருக்கும். ஏப்ரல் 10க்கு அப்புறம் என்ன ஆகும்? ஏப்ரல் 10க்கு அப்புறம் செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு நான்காம் வீட்டு கடகத்துக்கு போயிடுவார். டேட்டோட சொல்கிறேன் உங்களுக்கு. அன்னைக்கு அப்புறம் நீங்கள் சரியாயிடுவீங்க. அப்புறம் குரு பகவான் ரெண்டாம் வீட்டில் இருப்பவர் உங்களுக்கு என்ன ஆகிறார்? ரெண்டுலேருந்து அவர் செட்டில்மெண்ட் ப்ராசஸ்லாம் முடிச்சுட்டு போவார். ஏன்னா ரொம்ப நாளாக அவர் வந்து தர வேண்டியதெல்லாம் தரவே இல்லை. ரெண்டாம் வீட்டில் வந்து உங்களுக்கு பணத்தெல்லாம் கொடுத்துட்டு போவார். 2லேருந்து 5, 7, 9 பார்க்குறார். ஸோ அப்போது என்னென்னலாம் உங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணணுமோ, உங்கள் வாழ்க்கையை சந்தோஷப்படுத்த என்னெல்லாம் செய்யணுமோ எல்லாத்தையும் பண்ணிடுவார். அந்த மாதிரி அடுத்ததாக குரு பகவான் 10ஆம் பார்வையாக உங்களுடைய ஒரு லாபஸ்தானம் வரிசையாக உங்களுக்கு குரு பகவானால் தரும் பலன்கள்னு ஒரு புக்கே எழுதலாம். சனியால் தரும் பலன்கள். சனி உங்களுக்கு வந்து 12ஆம் வீட்டில் இருந்த ஆரம்பித்த சனி ஏற்கனவே நிறைய சொல்லியாச்சு. ஏழரை சனி வரப்போகுது. அந்த சனி வந்து மூன்றாம் பார்வையாக தனஸ்தானத்தை பார்க்கிறார். அப்படி மனப்படமாக வச்சுக்கோங்க. ஏழாம் பார்வையாக ஆறை பார்க்கிறார். 10ஆம் பார்வையாக ஒன்பதாம் இடமாகப்பட்ட பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். ஆக இந்த ஏப்ரல் மாதம் ஒரு சந்தோஷமான மாதமாக உங்களுக்கு அமையும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் the only thing is depression. அதை மட்டும் நீங்கள் மேனேஜ் பண்ணணும். இன்னைக்கு சின்ன குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, ஒரே டென்ஷனாக இருக்குது, எல்லாம் சொல்கிறத கேட்குறோம். இந்த டிப்ரெஷனை நீங்களாக தூக்கி தலைமையில வச்சுக்காதீங்க. இன்னொருத்தர் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்களாக தூக்கி யாருக்கு கமிட்மெண்ட் கொடுக்காது. இது ஏன் பொறுப்பு, இதை நான் பார்த்துக்கிறேன் சொல்லாதீங்க. நீங்களாக தான் இழுத்து போட்டுக்கிறீங்க. உங்களால் வந்து எல்லாத்தையும் மேனேஜ் பண்ண முடியாதுங்கிறத ஒத்துக்கோங்க. அதே மாதிரி 5 கூடிய சூரியன் ராசியில் உச்சம் பெறுகிறார். அடடா அடடா, ராசியில் உச்சம் பெறும் பொழுது ஹெச்ஓடி அவர் சொன்னா கேட்டுதான் ஆகணும். ஹெச்ஓடி உச்சம் பெற்று ராசியில் அமர்ந்திருக்கிறார். ஹெச்ஓடினா ஹெட் ஆஃப் the department. அவரே வந்து ராசியில் உச்சம் பெறுகிறார். அப்படிங்கும்போது என்ன ஆகும்னா அந்த அளவுக்கு வேகத்தையும் வீரியத்தையும் தருவார், பிரகாசத்தை தருவார், சூரியனைப் போல புகழை தருவார். சூரியனை போன்ற புகழ். ஒளிபடைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா. அப்படியே உங்களை ஒளிபடைத்த கண்ணா மாத்த போறார். உங்களுடைய எதிர்காலம் உங்க கண்ணுக்கு தெரியும். ராசியில சூரியன் இருக்கும் பொழுது, அதுவும் உச்சம் பெற்ற சூரியன் இருக்கும் பொழுது டாமினேஷன், நான் தான்டா இனிமேல் வந்து நின்னா தர்பாரு, நான் தான், நான் சொல்றேன்ல அப்படிங்கிற மாதிரி ஹுக்கும், டைகர்கா ஹுக்கும், இதெல்லாம். ஸோ அப்போ நான் சொன்னா கேட்கணும், நான் சொல்றது நடக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு அந்த பவர், சப மரியாதைம்பாங்க. உங்க வீட்டில் உங்களை எப்படி வச்சிருக்காங்கன்னு தெரியாது. ஆனால் இன்றைய நாள்ல இருந்து அந்த ஏப்ரல் 1ல இருந்து சபை மரியாதை கிடைக்கும். எதா இருந்தாலும் அவர் வரட்டுங்க, அவர் சொல்லட்டும், அவர் கேட்காம நீங்க முடிவெடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ரெகக்னைஸ் பண்ணுவாங்க. ஆண்களுடைய மிகப்பெரிய சந்தோஷமே ஆண்களுக்கு இந்த புகழ் இல்லாமல் இருக்க முடியாது. எப்படி பெண்களுக்கு வந்து அவங்கள யாராவது ஒரு குறை சொன்னால் அவங்களால வாழ முடியாதோ, அந்த மாதிரி ஆண்களுக்கு புகழ் இல்லைன்னு சொன்னால் வாழ முடியாது. ஆண்களுக்கு ஒரு புகழ் இருந்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் பெரிய ஆள், நீங்கள் பெரிய ஆளுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். இது அவங்க போதை. ஸோ அப்போ ராசியில் சூரியன் இருக்கும்போது அரசியல்வாதிகளுக்கெல்லாம் எங்கே போனாலும் அண்ணன் வாழ்க, அண்ணன் வாழ்க, அண்ணன் வாழ்க, உங்கள் புகழ் தான். எங்கே போனாலும் கோஷம்தான். நாங்கள் நடந்தால் சொல்லுவாங்கல்ல, நின்னா மாநாடு, நடந்தா திருவிழா. அப்போது போகிற இடமெல்லாம் சந்தோஷம். ஆக மேஷராசிக்காரர்கள் சூரியன் உடம்பில் இருந்து ஏழை பார்க்கிறார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனைவியோட மட்டும் கொஞ்சம் டாமினேட் பண்ணாமல், யார்கிட்ட வேணால் உலகத்தில் டாமினேட் பண்ணலாம் சார், மனைவிட்டு டாமினேட் பண்ண ட்ரை பண்ணாதீங்க, மாட்டிப்பீங்க. பதிலுக்கு பண்ணாங்கன்னா நமக்கு நிம்மதி போயிடும். அப்போ மேஷராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். என்ன அப்படின்னா, தேவையில்லாத டென்ஷன்ஸு, நைட்டு ஃபோனை கீழே வச்சுட்டு தூங்குங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, சூரியன் ராசியில் வரும்போது டாமினேஷனு, நம்ம டாமினேஷனை மற்றவங்கள்ட்ட காட்டலாம், ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட குடும்பத்துக்கிட்ட வேண்டாம், அதை பார்த்துக்கோங்க. மூன்றாவது விஷயம், உடம்பு அனிமிக்கு இருக்கிறவங்க, பிபி இருக்கிறவங்க, ரத்த சம்மந்தப்பட்ட நிறையா மாதுளம்பழம் சாப்பிட்றது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி உடம்பை சரி பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். ஐபிசி கஸ்டமர் கேர் நம்பர் கீழே போயிட்டுருக்கு. ஐபிசி கஸ்டமர் கேருடைய எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்திருக்கிறார்கள். நீங்கள் இதை ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிஷம் எனக்கு நியூஸ் வந்துடும். அன்றைய தினத்திற்குள்ளேயே நீங்கள் வந்து என்னோட வீடியோ காலில் கூகுள் மீட்டில் நீங்கள் பார்த்து பேசலாம். அல்லது ibcbakthi.com அந்த இணையதளத்துக்குள்ளே போனீங்கன்னா என்னுடைய தரவுகள் வரும். அங்கே போயிட்டு நீங்கள் புக் பண்ணியும் என்னை சந்திக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தேனாண்டாள் பிலிம்ஸ் வெளியீட்டில் தெய்வா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் மாடர்ன் கொடை விழா வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.